ஓம் சக்தி பராசக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களாப்பா? நீங்கள்லாம் கேட்டிருக்கீங்க மாலை எப்போம்மா போட போகிறீங்கன்னு. நானும் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்டா. வீடெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லா ஜாமானையும் விளக்கி கழுவி போட்டுக்கிட்டு வெளியில் காஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். வீடெல்லாம் க்ளீன் பண்ணுற மாலை போடுறதுக்காக இன்றைக்கி என்னெல்லாம் செய்ய போகிறோன்னு காட்ட போகிறோம்ப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரூமை என் பேத்தி பேரன்லாம் க்ளீன் பண்ணுறாங்க. வாங்கப்பா போய் பார்க்கலாம். பாய் வாங்கி போட்டிருந்தேன். அதை வந்து என் பேத்தியெல்லாம் எடுத்து பிரித்து பார்த்தா எல்லாமே பூசானம் புழுத்து கிடக்குப்பா. எல்லாம் தலைவாணி கிளவாணி எல்லாம் ஜில்லுப்பு ஏறி போய் கிடந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க எல்லாம் எடுத்துகிட்டு தலைவாணியெல்லாம் கொண்டாந்து வெளியில் காய போட்டுக்கிட்டு அவங்க சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வீட்டுக்காரங்களும் பேர பிள்ளைங்களோட கூடிக்கிட்டு பாயை காய வச்சுட்டு தலைவாணியெல்லாம் எடுத்து பரட்டி போட்டுக்கிட்டு இருந்தாங்கப்பா.
எல்லாம் புது பாயாக வாங்கி கட்டி வச்சிருந்து எப்படி இந்த ஜில்லுப்புக்கு பூ பூசானம் பிடிச்சிருக்குப்பா. அதே பேர பிள்ளைங்களாம் எல்லாம் தட்டி காய வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோலாம் பார்க்கணுன்னா ரொம்ப ஜாலியாகிடுறாரு இவரு.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்
அது மட்டும் வாயில வராது.
ரூமில் இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து ஹாலில் கொண்டாந்து வச்சுட்டேன்ப்பா. அதில் இருக்கிற பிளாஸ்டிக் சாமாங்கமாக எல்லாத்தையும் எடுத்து தனியாக பொறுக்கி ஒரு மூட்டையை கட்டி போட்டுட்டோம். ஏன்னா பிளாஸ்டிக் சாமான்காரன் வந்தால் போட்டுடலாம்ல, அதுக்குன்னு அதையும் எடுத்து தனியாக மூட்டை கட்டி போட்டுட்டோம். புரட்டாசிக்கு தான்ப்பா எல்லாத்தையும் சுத்தம் பண்ணேன். சுத்தமாக பொங்கல் வேலை மாதிரியே செய்வேன். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி வேலையை ஆரம்பிக்கிறோம். எங்கே பார்த்தாலும் வெறும் தூசியாக இருக்குது இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே. ஒரு டிப்ஸு சொல்கிறேன்ப்பா. கண்ணாடிலாம் சரியாக தெரியலன்னு வச்சுங்களேன், நல்லா துண்ணூரை குழச்சிட்டு கண்ணாடியில் நல்லா தடவிட்டு கொஞ்சம் நேரம் காய விட்டுட்டு அப்புறம் நல்லா துணியை எடுத்து சுத்தமாக தொடச்சிங்கன்னா பளிச்சுன்னு தெரியும்ப்பா. அந்த மாதிரி நாங்களும் சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் தொடச்சிக்கிடுச்சு வச்சோம். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கப்பா. மாலை போடணுன்னா வீடெல்லாம் இப்படி தான் சுத்தம் பண்ணணும். ஒரு இடம் விடாமல் இப்படி தான்ப்பா சுத்தமாக க்ளீன் பண்ணிடணும்.
மணி பன்னெண்டாக போகுது. வேலையை போட்டாச்சு. வந்து டீ போட ஆரம்பிச்சிட்டேன்டா. டீ போட்டு இனிமேல் குடிச்சிட்டு தான் அடுத்த வேலை. எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலையாக பார்க்குறேன்ப்பா. பார்த்து ஒன்றுட்டு வேலை முடிஞ்ச பாடு இல்லை, வேலை அது மட்டும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுவும் இப்போ பொங்க வேலையும் மாலை போடுற வேலையும் சேர்த்தே செய்கிறேன்டா எல்லாத்தையும். அதனால வேலை எல்லா வேலையும் சுத்தமாக செய்கிறதுனால வேலை ஓடிக்கிட்டே இருக்கு எங்களுக்கு. இப்போ தான்ப்பா கிச்சனில் க்ளீன் பண்ணிட்டு ஒட்டடை அடிச்சுட்டு க்ளீன் பண்ணிட்டு வந்தேன். வாங்க, எல்லா ஜாமானும் வெளியில் கவுத்து போட்டிருக்கேன். ஜாமான்லாம் காஞ்சிக்கிட்டு இருக்கு. வந்து பாருங்க வாங்க. மாலை போடுறதுனா இப்படி தாண்டா க்ளீன் பண்ணணும், பொங்க வேலை செய்கிற மாதிரி. ஏன்னா நம்ம வந்து நம்ம எல்லாம் கவுத்து மாற்றி எல்லாத்தையும் ஓரம் கொஞ்சம் எடுத்துட்டு எல்லாத்தையும் கழுவி சுத்தம் பண்ணிட்டு ஜாமான்லாம் கொட்டி காய வச்சுட்டு டப்பாலாம் நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி காய வச்சு நம்ம எடுத்து வச்சிடணும்டா. அது
மளிகை ஜாமானை எல்லாத்தையும் எடுத்தாந்து வெளியில் போட்டுப்பா. தட்டில் எல்லாத்தையும் மிளகாத்தூள், மல்லி, மிளகு, ஜீரகம், கடுகு எல்லாத்தையும் எடுத்துப்பா தனித்தனியாக கொட்டி காய வச்சுக்கிட்டு இருந்தோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மழையில் வந்து எல்லாமே ஜில்லுப்பாக இருந்துக்கிட்டு இருந்தது. சரின்னு ஒத்தாப்புல கொட்டி காய வச்சு எல்லாத்தையும் சலிச்சு அதுங்கட்டி டப்பாப்பா எல்லாத்தையும் கழுவி போட்டு எல்லாம் சுத்தம் பண்ணி தொடச்சிட்டு அதில் வந்து மற்ற இந்த கவுச்சி உள்ள சாமானை எல்லாத்தையும் எட்டை எடுத்துருவோம். எட்டை எடுத்து எட்டை போட்டுட்டு மற்ற ஜாமான்லாம் சுத்தமாக இருக்கிறதெல்லாம் தொடச்சி புதுசாக எடுத்து வச்சு தான்ப்பா எல்லாத்தையும் எடுத்து கொட்டிக்கிட்டு இருக்கோம்.
அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போனோமா, என் பொண்ணு வீட்டில் போய் ஒரு வாரம் தங்கிட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பூசானம் புத்து போய் இருக்குது. ஜாமாங்கமாக எதையுமே தொட முடியல. அப்புறம் எல்லாத்தையும் ஒரு வழியாகவே மாலை போடுறதுக்காக க்ளீன் பண்ணணுன்ட்டு அதுவும் சுத்தம் பண்ண எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன்டா. கிச்சன் ரூமையும் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கிச்சன் செவத்துலலாம் பார்த்திங்கன்னா எண்ணெய் தெரித்து தெரித்து அடித்து எல்லாம் பூசான மாதிரி பூத்து பிசு பிசுப்பாயிடுச்சுப்பா. அப்புறம் என் பேத்திங்க சொன்னாலும், ஆயா நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் அழகாக உங்களுக்கு பேப்பர் ஒட்டி க்ளீனாக தரேன்னு சொல்லிவிட்டு மேலே ஏறி என் பேத்திவா அழகாக ஒட்டிக்கிட்டு இருந்தாங்கப்பா. மாலை போடுறவங்க எல்லாம் இப்படி தான்ப்பா நம்ம சுத்தம் பண்ணணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புது மாலை போடுறது, பழைய மாலை போடுறவங்க எல்லாருக்கும் தெரியும். நம்ம எல்லாம் சுத்தம் பண்ணுறது ஏழு நாள் இருப்போம், அஞ்சு நாள் விரதம் இருப்போம், ஒம்பது நாள் இல்லை ஒரு மாதம் கூட நம்ம விரதம் இருப்போம். இந்த விரதத்தில் நம்ம வீடு வாசல் எல்லாம் சுத்தமாக நம்ம க்ளீன் பண்ணி வச்சிடணும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நான்வெஜ் வேறு எடுத்துருப்போம் மாச்சா, அதனால் அந்த பொருட்களை எல்லாத்தையும் தனியாக மூட்டை கட்டி எட்டை எடுத்து வச்சிடணும். வீட்டெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிட்டு வரணும். ஏன்னா நம்ம அம்மா சொன்னதே அஞ்சு நாள் விரதம். முக்கியமாக அஞ்சு நாள் சுத்தபத்தமாக நீங்கள் இருந்து மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் அமைதியாக தியானம் இருந்து நீங்கள் மாலை போட்டுட்டு வாங்க அப்படின்னு நம்ம அம்மா சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அம்மா வார்த்தையை மதித்து நம்ம இப்படிலாம் சுத்தம் பண்ணிட்டு தாண்டா நம்ம போகணும். ஏன்னா தோணோ போனோம், மாலை போட்டோம், போயிட்டு வந்தோம், அஞ்சு நாள் விரதம் இருந்துட்டு வந்தோம் அப்படிலாம் இருக்கக்கூடாதுடா. இந்த மாதிரி மாலை போடணுன்னா வீடு வாசலை நம்ம நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணிடணும். நம்ம ஒரு மனசாக இருந்துக்கிட்டு நம்ம அம்மாவை பக்தியாக நினச்சிக்கணும். டெய்லி ரெண்டு வேளையும் குளிக்கணும். குளிச்சுட்டு ரெண்டு வேளையுமே நம்ம வழிபாடு செஞ்சுட்டு மருவத்தூருக்கு போகணும். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அம்மா வந்து நம்ம வர்றதை வந்து அம்மா நம்மளை கவனிச்சிட்டு இருப்பா. நம்ம பிள்ளைங்கள்லாம் வராங்க மருவத்தூருக்கு, பிள்ளைங்க நல்ல மாதிரியாக வரணும் அப்படின்னு அம்மா நம்மளை சந்தோஷமாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இது தாண்டா நமக்கு மாலை போடுறது. இது ஒரே குறிக்கோள். நமக்கு ஒரு கோரிக்கை இருக்கும் நம்ம குடும்பத்துக்குள்ளே. அந்த கோரிக்கையை ஒரே கோரிக்கையாக மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். சின்ன பிள்ளைங்களா இருந்தாப்பா எல்லாம் படிக்கிறத கோரிக்கை வச்சுக்கணும். நம்ம நல்லா படிக்கணும், பாஸ் பண்ணணும் அப்படின்னு. டென்த்து படிக்கிறது பிள்ளையோ ப்ளஸ் டூ படிக்கிற பிள்ளைங்களாம் நிறையா மார்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா கோரிக்கை வச்சுட்டு வரலாம் அம்மாக்கிட்ட. காலேஜ் போகிற பிள்ளைங்கள்லாம் வந்து நம்ம வந்து நல்லபடியாக வேலைக்கு போகணும் அப்படின்னு அங்கெல்லாம் கோரிக்கை வச்சுட்டு வரணும்டா. இது நம்ம உடம்புல எந்த நோயும் இருக்கக்கூடாது, யாருக்கும் உடம்பு சரியில்லைனாலும் சரிதான், நல்லபடியாக போயிடணுன்னு அம்மாட்ட அதெல்லாம் கோரிக்கையாக வச்சு வேண்டிக்கிட்டு வாங்கடா. மக்கியானாலும் வேலை தொடர்ந்துகிட்டே இருந்ததுப்பா. இப்போ நாங்கள் வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா கோலமாவு சத்தம் கேட்டது. அப்புறம் நாங்கள் எங்கள் பேத்தியும் வெளில போய் பார்த்தோம்னா கலர் கோலமாவு வந்துச்சு. அதையும் நல்லா தான் இருந்தது. இருந்தாலும்ப்பா நாங்கள் சேலம் போவோம். என் பேத்தி காலேஜில் படித்தா, அங்கே நாமக்கல்லில் படிக்கும்போது அங்கே சேலத்துக்கு போகும்போது பார்த்திங்கன்னா அங்கே ஆத்தூரில் கோலமாவு பார்க்குறோங்க, அழகாக அந்த பஸ் ஸ்டாண்டு ஓரம்லாம் நல்லா விற்கும். அதில் மட்டி மாவும் விற்கும் பார்த்தீங்கன்னா. அதை போய் நாங்கள் எல்லாம் சேர்ந்து வாங்கிட்டு வந்தோம். அந்த மட்டி மாவு இன்னும் வச்சுருக்கேன், அவ்வளோ நல்லாயிருக்கும், நல்லா நைஸாகவும் வரும், விட்றதுக்கு அழகாகவும் இருக்கும் ஆத்தூரில் வாங்கினோம்னா. சாயந்தரம் எங்கள் தம்பி வந்தாங்க. வந்ததும் அவர் ஃப்ரெண்டு வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாராம். போயிட்டு வந்தோடனே பஞ்சாமிர்தம் பழனிக்கு விபூதி வாங்கிக்கிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாருங்கள், நான் வீட்டை க்ளீன் பண்ணுறதுக்கும் கரெக்டாக காலண்டர் வந்துடுச்சுடா எங்கள் வீட்டுக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுப்பா. காலண்ட்ரி வாங்கி வச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். நைட்டு பார்த்திங்கன்னா உடனே இட்லி சுட்டு சட்னி வச்சு சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம்டா. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓம் சக்தி. எல்லோரும் கமெண்டில் கேட்டுக்கிட்டு இருக்கீங்கப்பா எப்போ மாலை போடுறேன்னு. நான் வர்ற புதன்கிழமை அன்றைக்கி மாலை போடுறேன்டா. நீங்கள்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மாலை போட்டுட்டிங்களா, போட போகிறீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கடா.